கிளாஸுக்கு போகலைன்னா டீச்சர் அடிப்பாங்க. 10 நாளைக்கு மேலே கிளாஸுக்கு போகலைன்னா கண்டிப்பாக ஹெட்மாஸ்டர்கிட்ட நம்மளை கொண்டு ஒப்படைச்சிருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு சட்டசபை அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய நம்முடைய எம்எல்ஏக்கள் அங்கே போகணும். அங்கே போய் அவங்களுடைய அட்டண்டன்ஸை போடணும். நமக்கான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க அங்கே டிஸ்கஸ் பண்ணணும். அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகள் அதை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. அதற்கான விளக்கத்தை ஆளும் கட்சி கொடுக்கணும். அடுத்தது ஆளும் கட்சி என்ன செய்ய போகிறாங்க, எந்தெந்த திட்டங்கள் நம்ம கையில் இருக்குது, நமக்கான தேவை பட்ஜெட் எவ்வளோ, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன செஞ்சிட்ருக்காங்க, என்ன செய்யலை, இது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம் தான் இந்த சட்டசபை. வருஷத்துக்கு அட்லீஸ்ட் 100 நாட்களாவது இந்த சட்டசபை கூட்டம் கூட்டப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கத்தில் இப்போது ஆட்சி செய்யும் திமுக வாக்குறுதியாக கொடுத்திருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு வருடமும் சில வருடங்கள் 2020-21 நம்ம எடுத்து பார்த்தோம்னா சில தினங்கள் 30 தினங்கள் அந்த சட்டசபை நடந்திருக்கு. அடுத்த வருடம் 35 தினங்கள், ஒரு வருடம் 23-25 தினங்கள். இந்த வருடத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா வெறும் 19 தினங்கள் மட்டும்தான் சட்டசபை கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. வெறும் 19 தினங்கள் மட்டும் 365 நாளில் எவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்குது, எத்தனை புயலை நம்ம கடந்து வந்துட்டோம், எவ்வளவு ஊழலை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு அரசாங்கத்தில் சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிற அந்த செய்திகளை கடந்து வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுற இடம் எது? சட்டசபை. அந்த சட்டசபை கூடிய தினங்கள் எவ்வளவு? வெறும் 19. இந்த 19 தினங்கள் தான் எதிர்கட்சியும் ஆளும் கட்சியும் ஒரே இடத்துல உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது. மீதம் இருக்கும் அந்த 350 தினங்கள் என்ன செய்வாங்க? தனித்தனியாக ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க, இல்லாட்டி அறிக்கை மட்டும் கொடுப்பாங்க. நீங்களே சொல்லுங்க டிபி டூப்ஸ், அறிக்கை கொடுக்கறது நல்லதா, கூடியிருந்து பேசி அதற்கான சொல்யூஷனை உருவாக்குறது நல்லதா? வெறும் 19 தினங்கள் மட்டும் இந்த சட்டசபை நடந்திருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா? இதே மாதிரி நம்முடைய நண்பர்கள், உறவுகள், தாத்தா, அப்பா சட்டசபை கூட்டம்னா என்ன, அது வருடத்திற்கு எவ்வளோ தினங்கள் கூட்டப்படும் அப்படின்னு சொல்லி யார் உறுதி கொடுத்துருக்காங்க, இப்போ எத்தனை தினங்கள் கூட்டப்பட்டிருக்கிறது, இந்த இதெல்லாம் தெரியாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த நியூஸை கொஞ்சமாக ஷேர் பண்ணி, இந்த ஷார்ட்ஸ் தானே ஷேர் பண்ணி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா, இதை பற்றிலாம் நம்ம என்னைக்காவது பேசியிருக்கோமா? நம்ம வீட்டுக்கு போகலனா இல்லாட்டி நம்ம ஆஃபீஸ்க்கு 10 தினங்களுக்கு போகலனா பாஸ் நம்மளை திட்டுற மாதிரி நாம ஏன், நாம தானே பாஸ் அரசியல்வாதிகளுக்கு, நம்ம வரி பணம் தானே அவங்களுக்கு சம்பளமாக போகுது, அப்போ நம்ம கேள்வி கேட்கணுமா வேண்டாமா சொல்லுங்க. அப்போ 4 பேருக்கு ஷேர் பண்ணி நீங்களும் ஒரு கேள்வியை பதிவு பண்ணிருங்க பார்ப்போம். இதே மாதிரி இந்த சட்டசபை வெறும் 19 தினங்கள் மட்டும் நடந்தது என்றால் மக்கள் பிரச்சனையை தீர்க்க முடியுமா முடியாதா? கண்ணை மூடி மனசாட்சியுடன் கீழே உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன்.